ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொரியை வச்சு பண்ண மிச்சரை பாருங்களா, டேஸ்ட் பார்த்தா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வண்டி பொரி கொடுத்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தனா சட்டுன்னு காலி ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பொரி வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னைக்கு பொரியை வச்சு நம்ம சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம பொரியை வச்சு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு பாக்கெட்டு பொரியை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக மிச்சராக செய்ய போகிறோம். இந்த மிச்சர் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் அரை லிட்ரு சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ அது இருக்கு பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டும் பாருங்க, அந்த ஜல்லடியை இந்த மாதிரி இறக்கி சேர்த்துக்கோங்க. இது நான் நூறு கிராம் நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நிலக்கடலையை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்தது பச்சை நிலக்கடலை, இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த நிலக்கடலை எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்தது மாதிரி பிடிச்சாவே எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். அங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வடிஞ்சு வருது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம வறுத்த நிலக்கடலையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நிலக்கடலை மாற்றி கொடுத்துட்டு இந்த ஜல்லடில் கால் கப் நான் பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். அந்த பொட்டுக்கடலையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு பொட்டுக்கடலையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பொட்டுக்கடலையும் எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. பொட்டுக்கடலையும் எண்ணெய் நல்லா வடிகட்டிட்டு நம்ம மாற்றி வச்சிருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கடலையை மாற்றி கொடுத்துட்டு அது கூடவே கால் கப் அவுள் எடுத்து வச்சிருக்கேன். அவுளை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அவுளையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கோங்க. அவுளு சட்டுன்னு நல்லா வறுந்து வரும். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்க. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு நம்ம நிலக்கடலையெல்லாம் மாற்றி வச்சுருக்கோம்ல, அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அதே பாத்திரத்தில் கால் கப் ஸ்வீட் கார்ன் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஸ்வீட் கார்ன் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, சட்டு ஸ்வீட் கார்ன் நல்லா சட்டுன்னு நல்லா பொரிஞ்சு வந்துடும். அங்கே பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றி கொடுத்துக்கோங்க. அது கூடவே பத்து பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் செவப்பு அவுள் சேர்த்ததுனால எண்ணெய் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் எடுக்கும்போது வெள்ளை அவுள் எடுத்துக்கோங்க. பூண்டை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து எண்ணெயிலே பூண்டையும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம மாற்றி வச்சிருக்கிற பாத்திரத்துக்கே மாற்றிக்கோங்க. மிச்சர் பண்ணுறதுக்கு அடிகனமான பாத்திரம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொரியை கடாய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. பொரி நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்த ரெண்டு பாக்கெட் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சட்டுன்னு காலியாயிடும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கிறிஸ்பியாக இருக்கிற பொரியை ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மருந்து வரணும்னு அவசியம் கிடையாது. இது நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிறோம்ல கடலை பருப்பு, நிலக்கடலை எல்லாம் சேர்ந்து வறுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ இந்த பொரியோட சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பொரியோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா மசாலாலாம் சேர்ந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா சேர்ந்து வந்துடும். இங்கே பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே பொரியில உப்பு இருக்கும், அதுக்கு டேஸ்ட்டுக்கு அனுசரித்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பொரியை வச்சு பண்ண ஸ்நாக்ஸ் மிச்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். பொரி வாங்கினா இந்த மாதிரி மட்டும் ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.